கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வாக்குத்தத்தமுள்ள வார்த்தை ஏசாயா புத்தகம் 41வது அதிகாரம் 10வது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். எனக்கு அருமையானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பயத்தை போக்குகிற தேவன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடனே இருக்கிற தேவன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய திகைப்பை மாற்றுகிற தேவன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பலப்படுத்துகிற தேவன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சகாயம் பண்ணுகிற தேவன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய நீதியின் வலது கரத்தினால் நம்மை தாங்குகிற தேவன். இந்த வாக்குத்தத்தமுள்ள வார்த்தைகள் ஜூலை மாதம் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நிறைவேறுவதாக. இந்த வார்த்தையின் அடிப்படையிலே செபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களுடைய பயத்தை நீக்கி எங்களுடனே இருந்து எங்களுடைய திகைப்பை மாற்றி எங்களுடைய தேவனாக காணப்பட்டு எங்களை பலப்படுத்தி எங்களுக்கு சகாயம் பண்ணி உம்முடைய நீதியின் வலது கரத்தினாலே தாங்குகிறபடியினாலே நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய பயத்தையும் நீர் நீக்கி அவர்களுடனே இருந்து அவர்களுடைய திகைப்பை மாற்றி அவர்களுடைய தேவனாய் காணப்பட்டு அவர்களை பலப்படுத்தி சகாயம் பண்ணி உம்முடைய நீதியின் வலது கரத்தினாலே அவர்களை தாங்குவீராக. கர்த்தர் அவ்வண்ணமாக செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில செபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. இந்த ஜூலை மாதம் முழுவதும் இந்த வார்த்தையின் பிரகாரம் ஏசாயா 41:10 பிரகாரம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதித்து நடத்துவார். Thank you.